எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்கள் திருச்சி சாதனா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னா அரம்சை படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன் ரொம்ப பார்க்கவே வந்து பிரம்மாண்டமா இருக்கு ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு படம் எடுத்திருக்காங்க சாரு துணிஞ்சு வந்து அரசியல் சம்பந்தமா எல்லாமே வந்து ஓப்பனா எல்லா கட்சியினரும் பேசுற மாதிரி எல்லாமே டயலாகோட சூப்பராக எடுத்திருக்காங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரம்சை படத்துல வந்து மிச்சுற புற இதுவரை கத்தப்புற ஹலோ சாரி சார் ஏதோ ஃபுலோல வந்துருச்சு வந்துருச்சு சார் சாரி சார் எங்கிட்ட போனாலும் அடியா விழுது என்ன தெரியல எப்படி சொல்றது நம்ம சார் வந்து படத்தை பத்தி பத்தி ஆனா பேச விட்டு வந்து கிளம்புது இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் பண்ண அதை கண்டிப்பா நம்ம ஏத்துதான் ஆகணும் அவங்க நமக்கு அக்கறையோட தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார ஏத்துக்கணும் அதை நான் ஏத்துக்கிறேன் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த படத்துல நடிச்ச கேரக்டர் ஜெயலலிதா அம்மா அம்மா ஜெயலலிதா இரும்பு பெண்மணியான அந்த முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்தில் நான் வந்து நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கேரக்டர்ல பாத்தீங்கன்னா யாருமே வந்து ஓபனா நடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம் கடைசியாக வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் சாரு அப்புறம் ஜீவா சாரு ரெண்டு பேரும் வந்து என்னை வந்து நடிக்கிறியான்னு வந்து கேட்டாங்க இல்லை ஜீவா அதான் ரெண்டு பேர் வந்து கேட்டாங்க எப்படிமா இந்த கேரக்டர் உள்ள நீங்க வந்து நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கண்டிப்பா இனிவே எல்லா கேரக்டருமே நான் நடிக்கிறேன் சார் எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாதா அப்படின்னு வந்து நான் கேட்டேன் இது வந்து ஒன்லி நடிப்பு தானமா இந்த அரம்சை அப்படிங்கிறது நம்ம கூட படத்து மூலியமா வெளிக்காட்டல அப்படின்னா இந்த நாட்டுல சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாம அதை சொல்றதுக்கு யாரும் தயங்கி நிக்கிறாங்க சோ இந்த படம் பார்த்தாவது எல்லா மக்களும் நேரடியாக தன்னம்பிக்கையா தைரியமா வந்து இந்த படத்தின் மூலமா துணிஞ்சு யாரா இருந்தாலும் பயப்படாம கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன் அதனால சோ உனக்கான ப கேரக்டரோட நீங்க பண்ணுங்க அப்படின்னு கொஞ்சம் தயங்கியே இருந்தேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அம்மாவோட ஆட்டிடியூட் அந்த அம்மா எப்படி நடக்கிறாங்க பேசுறாங்க பாவனை அவங்க எப்படி நடந்து வர்றாங்க போறாங்க இதெல்லாம் வந்து வீடியோவா நீங்க வந்து ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க கடைசியில சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் எனக்கு வந்து டைலாக்ஸ் வந்து எனக்கு வந்து நிறைய கொடுத்தாங்க அதை வந்து பின்பற்றி சாரோட நம்பிக்கையை இழக்காம கண்டிப்பா என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை வந்து நான் வந்து நடிச்சு கொடுத்துருக்கேன் என் மனசார எப்படி சொல்றது நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்க எல்லாருமே இந்த மீடியாக்கள் ஆப்போசிட்டா வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்துக்கு நீங்கள் வந்து உறுதுணையா ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் முதல் படம் வெளியாக உள்ளது ஆயிரம் முன் ஒரு பதினஞ்சு படம் நடிச்சு முடிச்சுட்டு ஆனால் வர வைக்கிறது வந்து இந்த இந்த படம் தான் அரம்சை படம் தான் வர வரப்போகுது ஸோ எல்லாரும் சப்போர்ட்டாக இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி டீமுக்கு எல்லா டீமுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க அரம்சை அதனால இந்த டீமுக்கும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது எனக்கு அவர் சொன்னதே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது டக்கு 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 டக்குன்னு ஓடுது பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் நீங்க சொல்றதுனால உங்க பேர் என்ன சார் குணாஜி இங்க பாத்தீங்கன்னா இங்க அரசியல் வத்தமே நடத்திட்டார் குணாஜி கத்து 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 கத்துன்னு கத்துனாலும் இங்க ஒரு கை தட்டினா ஓசையே வராது அந்த காலத்துல சொன்ன மாதிரிதான் எல்லாரும் சொன்ன மாதிரிதான் நீங்க கத்த நாங்க கேட்க இவ்வளவுதான் எல்லாருமே கத்துனு உங்க மாதிரி போறசா இல்லைங்களா அதனால ஒருத்தர் எனர்ஜியை பண்ணி கத்து கத்துனா அவங்க ஆபஸ வாய்ப்பாங்க வேற ஏதாவது பேசினாங்களா பேச முடியல ஏன்னா நீங்க பேச உடலை சோ அதனால படம் எப்படி எடுத்துருக்காங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து போராடுங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லத வந்து நீங்க கேளுங்க போராடி வாங்குங்க உண்மையை உறக்க சொல்லி எல்லாமே பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் பரம்சை படம் வந்து எடுத்திருக்காங்க அதனால எல்லாரும் சப்போர்ட்டிவா இந்த படத்தை ஆதரிச்சு மேலும் எல்லா பேரும் போய் தேட்டர்ல போய் கண்டிப்பா பாருங்க எங்கிட்ட சைடு கீழே போய் ஏதாவது பார்த்து கீது தொலைஞ்சிடாதீங்க அதனால வந்து தயவு செய்து தேட்டர்ல வந்து பாருங்க முக்கியமா வந்து ஜீவா சார் ரொம்ப நன்றி அண்ட் வந்து மேம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பாலு வைத்தினா சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு நன்றி சார் பேர் தெரியல ஜாக்கு வருதுனா ரொம்ப நன்றி ஏன்னா அவர் எப்ப பார்த்தா